Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, புதிய காரியங்களை எதிர்பார்த்திருங்கள். ஆதார வசனம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஆராதிக்கும் தேவன் உண்டாக்குகிற தேவன், நிரப்புகிற தேவன், வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்குகிறவர். தம் பிள்ளைகளுக்காக யாரும் நினைத்திராத வழியை திறப்பார். எதிரிக்கு இருக்கிற வழியை அடைப்பார், மூடுவார். வனாந்தரத்திலே ஆறுகளை உண்டாக்குகிறவர். அவரால் கூடாத காரியம் ஏதும் இல்லை என்பதை அறிந்த நம் முற்பிதாக்கள் தைரியமாக இருந்தார்கள். கேட்டார்கள், பெற்றுக்கொண்டார்கள். முற்பிதாக்களுக்கும் பிரச்சனைகள் இருந்தன, பாடுகள் வந்தன. அவர்கள் அவைகளை தாங்கள் தான் ஏதாவது செய்து இதை நீக்க வேண்டும், விலக்க வேண்டும் என்று எண்ணாமல் உடனே தேவனிடம் வந்து மன்றாடினார்கள், பலிபீடம் கட்டினார்கள், பலி செலுத்தினார்கள், கேட்டார்கள், தீர்வு கண்டார்கள், பயணத்தை தொடர்ந்தார்கள். இன்று நாம் அவர்களை விட மேலான ஸ்லாக்கியம் பெற்றவர்கள். நாம் நியாய பிரமாணத்தின், அதாவது சட்டத்தின் காலத்தில் வாழவில்லை. புதிய உடன்படிக்கையின் காலம், இயேசுவின் இரத்த உடன்படிக்கையின் காலம், கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்று அவர்கள் பலிபீடம் கட்டி பலி செலுத்தி தேவனை ஆராதித்து துதித்து பதில் பெற காத்திருந்தனர். ஆவியானவர் ஆசாரியன், லேவியன், தீர்க்கதரிசி இவர்கள் மூலமாக இறங்கி பேசினார், ஆலோசனை கொடுத்தார். நமக்கோ ஆவியானவர் நம் ஒவ்வொருவரின் இருதயத்தில் வாசம் செய்கிறார். நிரந்தரமாக போய் போய் பின் வருகிறவர் அல்ல. நாம் விசுவாசித்தால் போதும், தேவ மகிமையை தினமும் எல்லாவற்றிலும் காணலாம். அவர் செய்த முதல் புதிய காரியம் நம்மை, நம் உள்ளான மனிதனை புதிய சிருஷ்டியாக மாற்றினார். இது நமக்குள் நடந்து விட்டது. இது நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் பழைய மனிதர்கள் அல்ல. பழைய சுபாவத்தை நாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கிருபை நமக்கு இருக்கிறது. நாம் முன்பு போல சந்தேகப்படவோ முறுமுறுக்கவோ யாராவது நமக்கு ஜெபித்து சொல்ல மாட்டார்களா என்று வேதனைப்பட அல்லாட தேவையில்லை. நமது சிந்தையை அவர் பக்கமாக திருப்பினால் போதும். இப்போது நாம் அவரது வார்த்தையை ஏற்றுக்கொண்டு மரியாள் போல லூக்கா 1:38 அப்படியே நடக்கும் என்று எதிர்பார்த்து நன்றி செலுத்திக் கொண்டிருந்தால் இதுவே போதுமானது. கர்த்தர் தம் மக்களுக்கு எத்தனையோ வழிகளில் புதிய காரியங்களை செய்கிறார். இன்று ஆவியானவர் நம்மோடு இடைபடுவது ரெண்டு வழிகளில் செய்கிறேன் என்று சொல்கிறார். முதலாவது ஏசாயா 49ஆம் அதிகாரம் 11வது வசனத்தின்படி, என் மலைகளை எல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும் என்கிறார். மலைகளை உண்டாக்கினவர் அவர்தான். கீழே பள்ளத்தாக்கிலே பாதைகளை ஏற்படுத்தியுள்ளவரும் அவர்தான். எல்லாம் அவரது கரத்தின் கிரியைகள். நமது பயணத்தில் இந்த மலைகள், மலைகள் போன்ற தடைகள், பிரச்சனைகள் கடக்க முடியாதது. நாம் ஓடி ஒளிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதை நம்மால் மீற முடியவில்லை.
நம்மால் கடக்க முடியாமல் தவிக்கிறோம். ஆபிரகாம் காலத்தில் உண்டான பஞ்சம் போல ஈசாக்கின் காலத்தில் உண்டானது. இப்போது ஈசாக்கு அருகில் இருக்கும் எகிப்திற்கு போய்விடலாம் என்று இருக்கும்போது கர்த்தர் தடுத்தார், போக வேண்டாம் என்றார். பின் எப்படி பிழைப்பது? இந்த மலை போன்ற பஞ்சத்தை சந்திக்க வைத்தது அவர்தானே. இப்போது இங்கேயே விதை விதை என்றார். வறட்சி, தண்ணி இல்லை. ஆனாலும் மறுபேச்சில்லாமல் அந்த பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான். தேவன் ஆசீர்வதித்தார், 100 மடங்கு பலன் பெற்றான். ஆதியாகமம் 26:12. ஆம், அந்த வறட்சி, பஞ்சம், தரித்திரம், கடன், ஊரை விட்டு ஓடிவிடலாமா? இந்த எதிரியை சமாளிக்க முடியவில்லையே, வேறொரு இடத்திற்கு போய்விடலாமா? இப்படி எத்தனையோ மலைகள் நாம் முன்னே நின்றாலும் கலங்காதீர்கள். அத்தனையும் மாற்றி அதே இடத்தில் மலைகளிலே மலைகள் இருந்த சுவடே தெரியாமல் உங்களை ஆசீர்வதித்து பகைஞர்களுக்கு பயம் ஏற்படும் வகையில் உங்களை உயர்த்து, எங்கேயோ கீழே கிடந்த பாதைகள், இங்கே அறியாதிருந்த பாதைகள், இதெல்லாம் நமக்கு கிடைக்காதுங்க என்று இருந்தவைகளை, வழிகளை, காரியங்களை வாய்க்க செய்து முறைகளை ஏற்படுத்தி கொடுத்து நீங்களும் நானும் எளிமையாக கடந்து செல்ல உயர்த்தியும் கொடுக்கப் போகிறேன் என்கிறார். இதோ முதல் வழி. விசுவாசித்தவர்களுக்கு இது நடக்கும், நான் விசுவாசிக்கிறேன். இரண்டாவது, அதே ஆதியாகமம் 27ஆம் அதிகாரத்தில் ஈசாக்கு தோண்டிய இடத்திலெல்லாம் தண்ணீர் கண்டான். அவைகள் ஆபிரகாம் காலத்தில் தோண்டிய துறவுகள், எதிரிகளால் மூடப்பட்ட தூர்த்து போட்ட துறவுகள். ஈசாக்கு தோண்ட தோண்ட எதிரிகள் இவைகள் எங்களுக்கு என்றார்கள். விட்டு கொடுத்தான், மறுபடியும் விட்டு கொடுத்தான். அப்புறம் தோண்டிய துறவுகளுக்கு சொந்தம் கொண்டாடி அவர்கள் வரவே இல்லை. மாறுதலாக பயத்தோடும் நடுக்கத்தோடும் வந்து, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார், நாங்கள் சமரசம் செய்து உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தோம் என்று வந்து நட்பாக்கி கொண்டார்கள். இந்த வருடம் நீங்களும் நானும் மகா பெரிய புதிய காரியங்கள் காணப்போகிறோம். என்னவென்றால் கர்த்தர் நம்மோடு இருந்து நம் மூலமாக நமக்காக செய்யும் காரியங்களை, அற்புதங்களை எதிரிகள் கண்டு பிரமித்து ஒருவித பயத்தோடு வந்து நம்மோடு உறவு கொள்ள வைக்கப் போகிறார் கர்த்தர். இதற்கு நாம் செய்ய வேண்டியது, எப்பேற்பட்ட மலைகள் போன்ற தடைகள் நம் முன்னே நின்றாலும் பயப்படாமலும் கலங்காமலும் அவருடைய வாக்கை பிடித்து கொண்டு ஆவியானவர் வழி நடத்துவதற்கு நடக்க ஆயத்தமாயிருக்க வேண்டும். விசுவாச தளர்ச்சி என்பதே நமக்கு வரக்கூடாது. அவருக்கு தெரியாத ஒன்றும் நம் வாழ்வில் நடந்துவிடப் போவதில்லை. அவர்கள் இவர்கள் நம்மளை வந்து கம்ஃபர்ட் பண்ண மாட்டார்களா என்று எதிர்பார்க்கக்கூடாது. கம்ஃபர்டர் ஆவியானவர் அவரே போது நமக்கு எல்லாவற்றிலும். சகலத்திற்கும் கர்த்தரிடத்தில் பதில் உண்டு, பரிகாரமும் உண்டு. அந்த மலைகளையே வழிகளாக்குவார். எங்கேயோ போகிற ஆற்றை உங்கள் பக்கம் திருப்பி விடுவார். Just believe. ஜெபிக்கலாம். அப்பா தகப்பனே, நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களுக்கு முன்பாக நடக்கிறீர். ஆகவே நாங்கள் எந்த மலைக்கும் பள்ளத்தார்க்கும் பயப்பட போவதில்லை. நான் உனக்கு முன்னேவே கோணலான வேலை செவ்வையாக்குவேன் என்று நீர் கொடுத்த வாக்கை இதோ தூக்கி பிடிக்கிறோம். அப்படியே நடக்கும். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.